Arudperunjyothi. மனம்தான் அனைத்திற்கும் காரணம். அந்த மனதை அமைதிப்படுத்த, ஆனந்தப்படுத்த, மனரீதியாக நம் வாழ்க்கையில் ஈர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்த ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இரவு உறங்காமல் நீங்கள் செய்யும் ஒரு வழிபாடு உங்கள் வாழ்வில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மார்கழி பௌர்ணமியானது சரியாக செவ்வாய்க்கிழமை காலையில் தொடங்கி புதன்கிழமை காலையில் நிறைவடைகிறது. செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி என்று யார் ஒருவர் இரவு நேரத்தில் சூட்சமமாக ஒரு தெய்வீக பரிகார வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு சித்தர்களின் அருளும் மனதில் நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் ஏற்படும். வரும் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் தடவி உங்க வீட்டு வாசல்ல வச்சு விட்டு உங்க மனதுக்குள்ள நீங்க ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை ஜபம் செய்து விட்டு எளிய உணவு, ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க, வேற எதுவுமே சாப்பிடாதீங்க. நீராகாரம், ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கலாம் காலை, மதியம், மாலை. இரவு சரியாக பதினோரு மணிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களோட தேவையை ஆசையை அடைய வேண்டியதை எழுதி வச்சுட்டு அதற்கு பக்கத்துல ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை கொண்டு போய் ஓப்பன் ஸ்பேஸ்ல வெட்ட வெளியில வையுங்க. அல்லது ஒரு சொம்பு கும்பம் மாதிரியும் கூட வச்சுக்கலாம். அந்த சொம்பு, அதற்கு கீழே இந்த பிரியாணி இலை, அந்த சொம்பு மேலே ஒரு வெத்தலையை வைக்கணும். வெத்தலையால் அந்த சொம்பையோ டம்ளரையோ நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கணும். அதற்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை தூவி விட்டுட்டு வானை பார்த்து, அதாவது வானத்தை வெட்ட வெளியே வெட்ட வெளியில நின்று வானத்தை பார்த்து மனமாற இந்த வானில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சூட்சம ஆற்றல்கள், சித்தர்கள், எச்சர்கள், எச்சினிகள், தேவர்கள், தேவதைகள் அனைவருமே எங்களுக்கு ஆசீர்வாதம் தர வேண்டும். நான் வச்சிருக்கக்கூடிய இந்த தீர்த்தத்தில் உங்களோட ஆகர்ஷண ஆற்றல்கள் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் மேல் சட்டை போடாம இந்த வழிபாட்டை செய்யுங்க. ஒரு இருபதுல இருந்து முப்பது நிமிஷமாவது வெறும் உடம்புல வெட்ட வெளியில பௌர்ணமி என்று நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது அந்த வானில இருந்து வரக்கூடிய சந்திர ஆகர்ஷண கதிர்வீச்சுக்கள் நம்ம உடல்ல பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். இயல்பாகவே பௌர்ணமி என்று கடல்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். காரணம், இயற்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நேர்மறை அதிர்வலைகளுக்கான மாற்றம். அந்த இயற்கையை நம்ம வணங்கக்கூடிய ஒரு சூட்சமமான பஞ்சபூத ஆகர்ஷண வழிபாடுகள் தான் இந்த வழிபாடு.
வரும் செவ்வாய்க்கிழமை இரவு இதை பண்ணிட்டு அதற்கப்புறம் போய் உறங்கிருங்க. ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பண்ணிட்டு போய் தூங்கிட்டு காலையில சூரிய உதயம் ஆறுக்கு முன்னாடி நீங்க வச்சிருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து மனமாற குலதெய்வத்தை, குருவை, குபேரரை வணங்கி அந்த தீர்த்தத்தை குடிச்சிடுங்க. அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. அந்த வெத்தலையை தூர தூக்கி போட்டுடலாம். இதைய செஞ்சீங்கன்னா இரவு முழுவதும் அந்த தீர்த்தத்தை நீங்க ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சதுல வான்ல இருந்து சூட்சமமாக பல்வேறு விதமான ஆகர்ஷண கதிர்வீச்சுக்கள் அதில் பதிந்து அதை எடுத்து நம்ம குடிப்பதின் மூலமாக நமக்குள்ள மிக பெரும் மனரீதியான ஒரு சூழல் மாற்றம் ஏற்படும். இது ஜீவ நீர் என்று சொல்லுவார்கள். இது சித்தர்களின் பரிகார வழிபாட்டில் ஒரு பெரிய ப்ராசஸை நான் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வழிபாட்டை அனைவருமே செய்யுங்கள். வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். பௌர்ணமி நடுநிசி பரிகார வழிபாடாக இதை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். மனமாறி இதை அனைவரும் செய்து சந்திரனின் ஆகர்ஷணங்களை பெற்று உங்களின் ஆகர்ஷணமான மனதை தூய்மைப்படுத்தி நல்வழிப்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கட்டும். வாழ்க. தொடர்ந்து பல அற்புதமான நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வர ஜனவரி ஒன்னாலிருந்து இருபத்தி ஒரு நாள் வெற்றி நமதே என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு, உங்க வாழ்க்கையே அடியோடு மாற்றக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் நீங்க கலந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மூன்று சக்தி மிக்க யாகத்தை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மூன்று யாகத்திலும் உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி பிரசாதமாக கருங்காலி மாலையை அனுப்பி வைக்க இருக்கின்றோம். உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இதை தொடர்ந்து நினைத்ததை நடத்தி தரும் சோடசக்கலை வீடியோவை நம்ம மெயின் சேனல்ல போட இருக்கின்றோம். காத்திருங்கள், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.